எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா green World பார்த்திங்கன்னா மே மந்தில் 13ஆம் தேதி லான்ச் செய்யப்பட்டது நிறுவனம். இது வந்து full and full donation helping plan தான், க்ரௌட் ஃபண்டிங் ப்ரோக்ராம். ஓகேங்களா? இதில் நீங்கள் உதவி செய்யணும்னு என்ன இருக்கிறவங்க மட்டும் இதில் வந்து ஒரு 200 ரூபாய் உதவி செஞ்சு ஜாயின் பண்ணால் போதும். ஒரு ஒரு லெவலுக்கும் நம்மளுக்கு உதவி, நம்ம மற்றவங்க இன்னொருத்தவங்ககிட்ட நம்மளுக்கு உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளும் உதவி செய்கிறோம், நம்மளுக்கு 4 பேர் உதவி செய்வாங்க. அதுதான் கான்செப்ட் இதில். ஓகேங்களா? நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்றவங்க கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் இதில் கிடையாது. இது உதவி தான் செய்ய போகிறோம். க்ரௌட் ஃபண்டிங் மக்களுக்கு மக்களே உதவி செஞ்சு யாரோ ஒருத்தருக்கு அது உதவி போய் சேர்கிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குது, நிறுவனம் எங்கே இருக்குன்னா நம்ம வேலூர் மாவட்டத்தில் ஆம்பூரில் ரவீந்திரன்ன்றவர் தான் எம்டி இந்த green World ட்ரஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? green World அறக்கட்டளை இது கவர்மெண்ட்டில் பதிவு செய்ய போகிறாங்க இந்த நேமில், பசுமை உலகம். ஓகேங்களா? இப்போ 200 ரூபா பிளான் ஒன்று வேறு லெவலில் போய்கிட்டுருக்கு. ஓகேங்களா? அது நிறைய பேர் இணைஞ்சிருப்பாங்க. அது 5 லெவலில் நம்மளுக்கு இன்கம் கிடைக்கும். நம்மளும் அந்த டீட்டெயில்ஸ் நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? வர 15ஆம் தேதி நம்ம என்றைக்கு லான்ச் பண்ணுமோ அன்னையிலேருந்து இந்த ஜூன் 15ஆம் தேதிக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு 10 பேரையாவது அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாவது பிளான் வந்து 4 லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னுரிமையை கொடுத்து சீனியாரிட்டி வைஸ் அவங்களுக்கு ஐடி வந்து அந்த இதில் ரெஜிஸ்டர் செய்யப்படும். ஓகேங்களா? இதுதான் முதல் அப்டேட்டு. அது ப்ரீ லான்ச்சிங்கன்றது 16ஆம் தேதி அவங்களுக்கு என்னென்ன பிளேஸில் இருக்காங்கன்றது அது சொல்லிவிடுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணவங்க ஒரு 200 ரூபா உதவி செய்கிறதுக்கு யாரெல்லாம் முடியுமோ அவங்கள கூட்டிகிட்டு வாங்க. அவங்கக்கிட்ட வெளிப்படையாக என்ன ஏதுன்றதை தெளிவாக சொல்லிவிடுங்க. பிளான் நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், எது மூலமாக செய்கிறோம், WhatsApp சார் ஜிபே ஃபோன்பே மூலமாக இல்லை பேடிஎம் அந்த மாதிரி பணவர்த்தனை பண்ணுற ஆப்பு மூலமாக தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம். அவருக்கு நம்ம கால் பண்ணி இது மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு ஐயா, நான் உங்களுக்கு ஹெல்ப் சென்டர் ப்ரொவைடர் ஹெல்ப்பில் வந்திருக்கு, உங்களுக்கு அனுப்புகிறேன், எனக்கு அப்ரூவ் கொடுங்க, ஆக்டிவேட் கொடுங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. ஃபோன் எப்போவுமே ஒருத்தருக்கு நீங்கள் பணம் அனுப்புகிறீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசிவிட்டு அனுப்புங்க. ஓகேங்களா? அப்போ தான் அவங்க ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அனுப்பிச்சிட்டேன் அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃபோடு நீங்கள் green World customer care number ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லாகின் பண்ணாலே மேலே டாப்பில் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் உங்கள் பதிவு WhatsAppல் போட்டாலே உங்களுக்கு கரெக்டான பேமெண்ட் நீங்கள் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? இது நாலாவது செகண்ட் பிளான் என்னன்றது நான் இப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா?
இதுதான் நாலாவது பிளான். 500 ரூபாய் நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்கிற மூலமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1,67,000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பிளானை வந்து ரவீந்திரன் சார் வந்து உருவாக்கப்பட்டிருக்காரு. அது மூலமாக நம்ம பயனடையலாம். உண்மையாகவே இதில் என்னென்னா 500 ரூபாய் நம்ம ஒருத்தங்களுக்கு உதவி செய்தால நம்மளுக்கு 2 பேர் 500 ரூபாய் உதவி செய்கிற மூலம் நம்மளுக்கு 1000 ரூபாய் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த ரெண்டாவது நிலைக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு ரெண்டாவது நிலையில் யார் யார் இருக்காங்களோ அந்த சீனியாரிட்டி வைஸ் நம்மளும் ஒருத்தங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அனுப்புகிறப்போ நம்ம ரெண்டாவது நிலைக்கு அப்கிரேட் ஆகிடும். ரெண்டாவது நிலையில் 1000 ரூபான்றது 4 பேர்கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதில் 1000 ரூபாய் நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்ம முதல் நிலையில் இருக்கிறப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரு 500 ரூபாய் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்தால நம்ம ஆக்டிவேட் பண்ணியிருப்போம். நம்ம ரெண்டாவது நிலையில் நம்மளுக்கு 4 பேர்கிட்ட 1000 ரூபாய் வர்றதால 1000 ரூபாய் வருமானமும் வந்துருச்சு. நம்ம போட்ட ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சோம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய், அது மூலமாக நம்மளுக்கு ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுருக்காங்க. 500 ரூபாய் உதவி செஞ்சோம், நம்மளுக்கு ஒரு 500 ரூபாய் கிடைச்சதுனால 1000 ரூபாய் நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடச்சிருக்கு. இதில் 4000 ரூபாய் வரும். அதில் 3000 ரூபாய் வந்து அடுத்த நிலைக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க லெவலுக்கு. மூணாவது லெவலில் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா 8 பேர்கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதில் நம்மளுக்கு ஒரு வர்ற வருமானம் பார்த்திங்கன்னா 6500 ரூபாய். ஓகேங்களா? அதில் 12,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிலைக்கு அப்கிரேட் பண்ணிவிடுவீங்க நாலாவது நிலைக்கு. அப்புறம் அதில் ஒரு 500 ரூபாய்க்கு ரீபர்த் ஐடி. ரீபர்த் ஐடினா என்னென்னா இதில் இன்னொரு ஐடி நம்ம திருப்பியும் இன்னொருத்தருக்கு உதவி ஸ்டார்டிங்லேருந்து உதவி செஞ்சு முதல் நிலையிலேருந்து திருப்பி நம்மளுக்கு ஒரு ரீபர்த் ஐடி கிடைக்கும். ஒரு ஐடி மட்டுமே இதில் கிடைச்சிடாது. இதில் இன்னொரு ஐடி திருப்பியும் கீழேலேருந்து நம்ம வருவோம். ஏன்னா பின்னாடி ஒரு 100 பேர் 150 பேர் வரப்போ அந்த 151 ஐடி நம்ம ரீபர்த் ஐடி இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த வருமானம் கிடைக்கிறதுக்காக ரீபர்த் ஐடி உருவாக்கப்பட்டிருக்கு இதில். ஓகேங்களா? 500 ரூபாய் ட்ரஸ்ட்டு ஹெல்ப். ஓகேங்களா? இந்த green World ட்ரஸ்ட்டுக்கு ஒரு 2000 ரூபாய் நம்ம உதவி செய்ய போகிறோம். இந்த நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, கஸ்டமர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 2000 ரூபாய் மூலம் அவங்க ஒரு பசுமை உலகத்துக்காக என்னென்ன பண்ணணுமோ உதவி செய்ய போகிறாங்க, மக்களுக்கு நல்லா செய்ய போகிறாங்க. அதுக்காக நம்ம 2000 ரூபாய் டொனேட் பண்ண போகிறோம் ட்ரஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? இப்போ ஸ்பான்சர் ஹெல்ப்னால் உங்களை ஒருத்தங்க அறிமுகப்படுத்த பார்த்தீங்க, அவங்களுக்கு நம்ம 3000 ரூபாய் உதவி செய்ய போகிறோம். நம்மளுக்கு மீதி எல்லாமே போக பார்த்திங்கன்னா 6500 ரூபாய் நம்மளுக்கு இதில் ஒரு வருமானம் கிடச்சிரும். கடைசியில் பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய் நம்ம அடுத்த நிலைக்கு அப்கிரேட் பண்ணியிருப்போம் இல்லையா, 16 பேர்கிட்டேருந்து 12,000 ரூபாய் நம்ம கிடைக்கும். 1,92,000 ரூபாய் மொத்தமாக இருக்கும். அதில் 2000 ரூபாய்க்கு நம்ம 4 ரீபர்த் ஐடி கொடுக்க போகிறோம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரீபர்த் ஐடி நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்ம green World ட்ரஸ்ட்டுக்கு ஒரு டொனேட்டாக ஒரு 10,000 ரூபாய் நம்ம கொடுக்க போகிறோம். அப்புறம் நம்ம ஸ்பான்சர் நம்மளை அறிமுகப்படுத்துகிறாங்களே அவங்களுக்கு ஒரு 2 பேருக்கு 20,000 ரூபாய் நம்ம அவருக்கு நம்ம உதவி செய்ய போகிறோம். நம்மளுக்கு மீதி 1,60,000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கும். இப்போது நம்ம 500 ரூபாய் உதவி செய்கிறது மூலமாக 4வது நிலையில் நம்மளுக்கு 1,60,000 ரூபாய் கிடைக்கும். மொத்தமாக 1,67,500 ரூபாய் நம்மளுக்கு வருமானமாக இருக்கும். இது இல்லாமல் நம்மளுக்கு இன்னொரு ஐடியும் போய் அந்த இதுவும் இந்த மாதிரி ரொட்டேஷ்னல்லே இருக்கும். இது எப்போல்லாம் கிடைக்கும் அப்படின்னா க்ரௌட் ஃபண்டிங்னு சொல்லுவாங்க. நான் இப்போ தான் நான் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணணும்னா நான் 2வது லெவல் வரல, 3வது லெவல் வரலன்னு சொல்லுவாங்க. எனக்கு நாலாவது இது க்ரௌடு வர வர கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 2 மாதமாக ஆகலாம், 3 மாதம் கூட ஆகலாம் 4வது லெவல் நம்மளுக்கு முடிகிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி ஜாயின் பண்ணுறோம், ஒரே நாளில் ஒரு 8,000 10,000 பேர் வந்துட்டாங்கன்னா இதில் மினிமம் ஒரு 500 பேருக்கு மேலே அந்த லெவலை அச்சீவ்மெண்ட் பண்ணி பயனடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அதை ரீபர்த் ஐடியா நம்மளுக்கு 5 கிடைக்கிறப்போ ஒரு 1000 பேர்கிட்டேருந்து 5 ஐடியா நம்மளுக்கு கிடைச்சாலே 5000 ஐடி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது மூலமாக தான் இப்போ நம்ம அன்றைக்கி லான்ச் ஆகிற அன்றைக்கி இப்போ 16ஆம் தேதி சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே நம்ம 200 ரூபா பிளானில் சேர்ந்து 2 பேரை உதவி ரெஃபரல் கொடுத்துருந்தா மட்டுமே தான் இந்த 500 ரூபா பிளானுக்குள்ளே வர முடியும். அதுதான் ஒரே கண்டிஷன். ஓகேங்களா? நம்ம இந்த 200 ரூபா பிளான் ஒன்று இருக்குது க்ரீன் வேர்ல்டில். மொதல் பிளான் 200 ரூபா நம்ம உதவி செஞ்சுட்டு அதில் 2 பேரை அறிமுகப்படுத்திட்டா இதுக்கு நம்ம ஜாயின் பண்ண எலிஜிபிள். அதே ஒரு நீங்கள் 10 பேரை நீங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தீங்கன்னா இதில் சீனியாரிட்டி வைஸ் உங்களுக்கு டாப் ஐடியாவே கிடைக்க ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 10 ஐடிக்கு மேலே நீங்கள் 30 40 ஐடிலாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் ஐடி கூட கிடைக்கலாம். ஒரு 100 ஐடிலாம் கூட. யார் அதிகமாக ஐடி கொடுக்குறாங்களோ அந்த சீனியாரிட்டி வைஸ் இந்த 15ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு ஐடி கொடுக்கப்படும். ஓகேங்களா? இதுவும் இல்லாமல் இதை லான்ச் பண்ணிவிட்டு இன்னொரு சர்ப்ரைஸ், 3வது பிளான். ஓகேங்களா? இது வந்து கோல்டு பிளான். நெக்ஸ்ட்டு இன்னொரு பிளான் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. அது 3 லெவல். அது என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ப்ரீ லான்ச் முடிஞ்சது ஒரு 2 வாரம் கழித்து அதுக்கும் நம்மளுக்கு அப்டேட் வரும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நம்ம சில்வர் பிளானில் 200 ரூபா பிளானில் நம்ம ஆட்கள் வராங்களோ அது மூலமாக நம்மளுக்கு 500 ரூபா பிளானில் சேர்ந்து கோல்டு பிளானில் சேர்ந்து 4 லெவலில் முடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பிளாட்டினம் அடுத்த பிளான் வரப்போது அதில் 3 லெவல்லே நம்ம மாத வருமானம் மாதிரி அதில் நம்ம எடுத்துகிட்டு போவோம். இது 2 வருஷம் 2-3 மாதம் கூட 4 லெவல் ஆகலாம் முடிக்கிறதுக்கு. 5 லெவலுன்றப்போ ஒரு 4-5 மாதம் கூட ஆகும் 5 லெவல் முடியறதுக்கு. ஓகேங்களா? பொறுமை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த அச்சீவ்மெண்ட்டை அடைவாங்க. பொறுமை இல்லாமல் இருக்கிறவங்க வேறு வேறு கம்பெனி தேடி போய்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எதுலேயுமே நிலையான வருமானம் இருக்காது.
இன்னும் சில கம்பெனி என்னென்னா, இப்போ எது கஸ்டமர் கேர் யாருன்னு தெரியாது, யார் நிறுவனம்னு தெரியாது, என்ன கம்பெனி நேம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, என்ன ட்ரஸ்ட்டுன்னு தெரியாது. அதுவும் அப்படிப்பட்ட கம்பெனியும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. அதிலெல்லாம் முதலீடு செய்யாமல் இப்போது வேலூரில் இருக்கார் ரவீந்திரன் சார், நீங்கள் நேரடியாக போய் பார்க்கலாம். அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நான் வரேன் சார், உங்களை நான் மீட் பண்ணாலும் போய் பார்க்கலாம். ஏன்னா அவர் எம்டி சார், இது ஒரு நிறுவனர். அவர் தெளிவாக அட்ரஸ் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஒரு மீட்டிங் நடக்க போகுது. ஜெனுவனாக 100% ஜெனுவனாக இது ரன் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp நம்பர் தரேன், டெலிகிராம் லிங்க்கு கொடுக்குறேன், ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பேர், உங்கள் மொபைல் நம்பர் எனக்கு WhatsApp பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடி போட்டு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஐடி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 20 ரூபா பின்னு மட்டும் நம்ம இங்கே வாங்கி பே பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த உதவி செய்கிற குரூப் ஹெல்பிங் பிளானில் இணைஞ்சு நீங்களும் 4 பேருக்கு உதவி செய்கிறதால உங்களுக்கு 4 பேர் உதவி செய்ய பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் வளரவும் 4 பேருக்கு நம்ம உதவி செய்யணும், நம்மளுக்கு 4 பேர் உதவி செய்ய எல்லாருமே ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக எல்லாராலையும் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இந்த குளோனிங் ஐடி, ரீபர்த் ஐடி மூலமாக எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும். அதை நம்பி பொறுமையாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் ஒரு நாள்னா ஒரு நாள் சாதிக்க முடியும். வந்த உடனே எல்லாராலையும் ஒரு மாதத்தில் 2 மாதத்துலேயே சாதிக்க முடியும். கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு ஒருத்தருக்காக அந்தந்த லெவல் அச்சீவ்மெண்ட் ஆகிறப்போ ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அது பொறுமையாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? பொறுமை இல்லாதவங்க தான் அது இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் நீங்கள் WhatsApp Group இருக்குது, அதில் இணைஞ்சிங்கனாலே போதும், எல்லா அப்டேட்டும் ரவீந்திர சார் டேட் வைஸ் யார் யாருக்கு எந்தெந்த லெவலில் போகுதுன்றதை கூட சொல்லுவார். நிறைய பேர் crorepatiயெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ சேர்ந்திங்கன்னா crorepatiயில் எவ்வளோ நாள் ஃபஸ்ட் லெவல் போகிறதே 5 மாதங்களுக்கு மேலே ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. பட் இதில் வந்தீங்கன்னா 5 மாதம் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு மாதத்துக்குள்ளேயே முதல் லெவல், ரெண்டாவது லெவல் நீங்கள் சில்வர் பிளானில் வந்தீங்கன்னா முடிச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆட்கள் வர வர சீக்கிரமாக போய்கிட்டே இருக்கும். இந்த கோல்டு பிளான்லாம் லான்ச் ஆகிற அன்றைக்கே நீங்கள் ஜாயின் பண்ண பாருங்கள். சீனாட்டியே உங்கள் ஐடி போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank you.